الله أكبر الله أكبر الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஈத் முபாரக். இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் எப்படி பெருநாள் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மூணு மணிக்கிட்ட தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து பிள்ளைக்கு வந்து மருதாணி விட்டுருவோம் அப்படி சொல்லிட்டு மெ மருதாணி வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து கோடாலி தைலம் சேர்த்துக்கிறேன். கோடாலி தைலம் சேர்க்க போகும்போது வந்து நம்ம கலர் வந்து நல்லா வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னி கொஞ்சம் கொல கொலன்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன் தண்ணி விட்டு. அந்த மாதிரி இருக்க போகும்போது வந்துட்டு நம்ம வந்து மருதாணி விட போகும்போது நம்ம கையில் வந்து நல்லா செவந்து வரும். அதோட சாறு இறங்கி ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு செவந்து வராது. கொஞ்சம் கொல கொலன்ட்டு இருந்தாலும் செவந்து வரும். நான் இந்த மாதிரி தான் அரைப்பேன். நீங்கள் எப்படி அரைப்பீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக வந்துட்டு அவங்களுக்கு மெஹந்தி விட்டுட்டு ரெண்டு கைக்கும் காலுக்கும் எல்லாத்துக்கும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நோன்பு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக திறந்தாச்சு. இஃப்தார் வீடியோ எடுக்க முடியல. ஒரு ஏழு மணிக்கிட்ட தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஏன் வீட்டில் நம்ம சாம்பிராணி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து அடிக்கடி சொல்வாங்க, வீட்டில் வந்து சாம்பிராணி போடுமா, ஊதுபத்தி பற்ற வைமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு கொஞ்சம் மொடையாக இருக்கனால நம்ம செய்ய மாட்டோம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ பார்க்க போகும்போது என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அம்மா நீனா அது அப்படின்னு கேட்க போகிறாங்க வீட்டில். ஏன்னா வந்துட்டு எனக்கு இதெல்லாம் போட்டால் பிடிக்காது. எங்கள் வீட்டில் போட்டாலுமே வந்துட்டு நான் எங்கள் அம்மா சத்தம் போடுவேன், இதெல்லாம் எதுக்கு போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் போட்டிருக்கேன், இன்றைக்கி அம்மா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அப்புறம் வந்து ஒரு மூன்றரை கிட்ட தான் வந்து நான் முழித்தேன். ஏன்னா நான் தூங்கினது வந்து பன்னெண்டரை மணி, எந்திரிச்சது வந்து மூன்றரை மணி. இப்போ என்னன்னா கொஞ்சம் வந்துட்டு பெண்களுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது இல்லையா, அதனால் வந்துட்டு மூன்றரை கிட்ட முழிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் சமைச்சிருவோம் அப்படி சொல்லிட்டு கோழி ஆனந்தான் கா காய்ச்ச போகிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பட்டை போட்டுட்டேன். அப்புறம் வந்து கிராம்பு ஏலக்காய் வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். அது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே வந்துட்டு ஒரு கருவேப்பிலை சேர்த்துக்கிற ஒரு கொத்து. அதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதையும் நான் க சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வந்து தாளிச்சு விட்டுக்கிறேன். இதெல்லாம் தாளிச்சு விட்டுட்டு இருக்கும்போதே வந்துட்டு தக்காளியும் நான் ஒன்றா சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக உப்புக்கள் போட்டுக்கிறேன் சீக்கிரம் வதங்குறதுக்காக. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்மளுக்கு நிறைய ஒர்க் இருக்குது, அதிலே வந்து நான் வந்து வீடியோவும் எடுக்கணும் இல்லையா, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் நான் என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு பெருநாளைக்கு அப்படின்ட்டு ஷேர் பண்ணியிருக்கிறது ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். முஃபா எஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான்ற ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா நோன்பை பிடிச்சிட்டு வந்துட்டு ரொம்ப காரமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மல்லி மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து நாட்டுக்கோழி தான் இன்றைக்கி எடுத்திருந்தேன். நாட்டுக்கோழி வந்துட்டு இடியாப்பம் வந்து சுட போகிறேன். அதனால் வந்து நாட்டுக்கோழி வந்து நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து காய்ச்சியாச்சு. கா இதை வந்து நல்லா வந்துட்டு அந்த நாட்டுக்கோழி வந்து அந்த மசாலாவோட மிங்கிள் ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து கொஞ்சமாக ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இது வந்து நான் சாப்பிட போகும்போது வந்துட்டு நான் காமிக்கிறேன் என்னென்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு இது மூடி போட்டு மூடினோடனையும் நான் அடுத்த வேலையை வந்துட்டு சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம் வந்து பெருசாக இருந்துச்சு, அதை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி வந்து நான் ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். என்னோடய தக்காளி வந்து குட்டியாக இருந்துச்சு, அதனால் வந்து தான் மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். உங்கள் தக்காளி வந்து பெருசாக இருந்தால் ரெண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். வதக்கி விட்டுனதுக்கப்புறமா வந்துட்டு மூணு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மஞ்சள், அதனால் வந்து நான் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி இருந்தேன்னா கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து இப்போ சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு கூட நான் நாட்டுக்கோழி தான் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப ஹரிபரியாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்துட்டு ரொம்ப ஒர்க் அதிகம், அதனால் வந்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அதை மட்டும் வீடியோ கொடுப்போம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்கட்டும், அது ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு இடையிலேயே வந்துட்டு நான் இடியாப்பம் செய்ய போகிறேன்.
அதுக்காக நான் சுடு தண்ணியை வந்து நான் வந்து நல்லா கொதிக்கட்டுன்னு வச்சுருக்கேன். ஒவ்வொரு பபுள்ஸாக வருதுல்ல, இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். நான் ரெண்டு டம்ளர் வந்துட்டு நான் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன், அதாவது இடியாப்ப மாவு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் உப்பு சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி. பின்னாடி பக்கம் திருப்பிட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சுடு தண்ணி வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து எடுத்துக்குவோம். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. ஒரு பபுள் வர மாதிரி இருந்ததுன்னா ஆஃப் பண்ணிடணும். ஒரு ரெண்டு மூணு பபுளாக இருந்தாலும் ஓகே தான். இதெல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறமா வந்துட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு ஸ்லோ ஸ்லோவாக கலக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்கினா தான் நம்மளுக்கு வந்து அந்த இடியாப்பம் புளியறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து சரியாக வரும். ஏன்னா ரொம்ப வந்துட்டு நம்ம கை விட்டு பிணைஞ்சா கண்டிப்பாக இந்த மாதிரி சாஃப்டாலாம் கிடைக்காது. நம்ம கை விடாமல் பிணையணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கரண்டி எடுத்ததுக்கப்புறமா வந்துட்டு பச்சை தண்ணி போட்டு நல்லா ஒரு கால் டம்ளர் பச்சை தண்ணியை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பிணைஞ்சிக்கணும். நான் இந்த மாதிரி தான் நான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ மாவு வந்து நான் இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப வந்து சப்பாத்தி மாவு கெட்டியாக பிணையோம்ல அந்த மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இடியாப்பம் உரல்ல போட்டு நான் புழிஞ்சிக்க போகிறேன். நான் என்ன மாதிரி இடியாப்பம் புழிவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மாவு போட்டதுக்கப்புறம் வந்துட்டு நான் புழிஞ்சு பார்ப்பேன். கொஞ்சமாக சரியாக வந்துருச்சுன்னா தான் நான் வந்துட்டு புளியறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து இடியாப்பம் அவிக்கிறதுக்கு வந்து ஓலைத்தட்டு தான் அவிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து ஓலைத்தட்டில் வந்து சூப்பராக வரும். ஒவ்வொருத்தவங்க வந்து இடியாப்பம் வந்துட்டு இட்லி சட்டியில் அவிப்பாங்க. மோஸ்ட்லி எனக்கு இது இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வந்து நான் சுட்டு எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஹெல்த் ப்ராப்ளம் அந்த அன்றைக்கின்ட்டு பெருநாள் அன்றைக்கின்ட்டு ஓகே நம்ம வந்து படுக்கக்கூடாது, நம்ம ஒர்க்கை பார்க்கணும், இன்றைக்கி பெருநாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கு ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிற்கக்கூட முடியல என்னால். சரி ஓகே நம்ம வந்துட்டு எல்லாமே வந்துட்டு எல்லாமே இருக்கிறது தான், நம்ம வந்துட்டு இதை பார்க்கணும், நம்ம ஒர்க் நம்ம தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து இடியாப்பம் வந்துட்டு புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவிச்சிட்டேன். இந்த மாதிரி அவிச்சோடனே வந்துட்டு ஆவி பறக்கிறது பார்த்திங்களா, நம்ம கையில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு தொட்டு பார்த்தா நம்மளுக்கு வரக்கூடாது, அப்போ தான் நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அடுத்தது அடுத்ததாக வச்சுக்கிட்டே இருந்தேன் சுட்டுட்டு. சரி ஓகே இதெல்லாம் சுட்டு முடித்ததுக்கப்புறமா வந்துட்டு நான் ஒரு இடியாப்பம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வந்துருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா வந்துட்டு லைன் லைனாக வந்துருந்தது. எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. நான் காமிக்கிறேன் சாப்பிட போகும்போது. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் சுட்டு ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்துட்டு தொழுகைக்கு டைம் ஆகுது. பெண்களுக்கு வந்து ஏழு மணிக்கு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, இதெல்லாம் முடிச்சது முடிச்சுட்டான். அதுக்கப்புறம் என்ன ஒர்க் இருக்கோ அதை ஃபுல்லாக பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என் பொண்ணை வந்து எழுப்பி அவங்கள ரெடியாக்கணும். தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. அம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு, இடியாப்பம் சுடுறம்மா அப்படின்னேன். சரி ஓகே, இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பெருநானா கண்டிப்பாக வந்து பாயாசம் வேணும். அதுக்காக வந்துட்டு நான் வந்து கொஞ்சமாக செய்வோம், சீக்கிரமாக செஞ்சிடணும், டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நெய்யை ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சே சேமியா சேர்த்துக்கிட்டேன். இது சேமியான்னு சொல்ல முடியாது, ரொம்ப மெலிசான சேமியாவாக இருந்துச்சு. இதை வந்து நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருந்தேன். இதோட டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு பாயாசம். ரொம்ப ரொம்ப மெல்லிசாக இருந்துச்சு ஆனால் பார்க்க. சரி ஓகே, இது எல்லாத்தையும் வந்து நல்லா நெய்யிலேயே வதக்கிக்கிட்டான். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அரை அரை லிட்ரு பால் வந்து பச்சை பால் நான் சேர்த்துக்கிட்டேன். சேமியாவோடையே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்துட்டு அதுலேயே கொதி வந்துடும், இது தனியாக வந்து காய்ச்சி சேர்க்கணுன்ட்டு ஒரு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அரை டம்ளர் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதித்த உடனேயும் வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு கால் ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பாதாம் ஐம்பது, அப்புறம் வந்து முந்திரி இருபத்தஞ்சு, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பால் பவுட்ரு, சர்க்கரை, அப்புறம் வந்து மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப ஃபைனாக இல்லை, ஒரு கொரகொரப்பு இருக்கும் அந்த தன்மையில் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்துட்டு நான் இந்த பாயாசத்தில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த பவுட்ரெல்லாம் சேர்க்க போகும்போது, பாதாம் பவுட்ரெல்லாம். சரி, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு கட்டிகள் இல்லாமல் வந்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா வந்துட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வந்துட்டு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு நான் உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவைப்படுதோ அவ்வளோ சுகர் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு எனக்கு ஒரு எட்டு ஸ்பூன் தேவைப்பட்டுச்சு. ஒரு அரை லிட்ரு பாலுக்கு நான் எட்டு ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கலர் வந்து எனக்கு என்னமோ கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்காக வந்துட்டு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் கலருக்காக. ஃபுட்டு கலர் நான் சேர்க்கலை. இப்போ பாயாசம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. அது இல்லாமல் கெட்டி தன்மையும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு முந்திரி பருப்பு நான் ஒரு கை சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து பொன்னிறமாக வரட்டும் முந்திரி. முந்திரி பொன்னிறமாக வரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு நான் கொஞ்சம் திராட்சை பழம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து பாயாசம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன்.
இப்போ சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொதிக்கணுன்ட்டு ஒரு அவசியம் இல்லை. அப்படியே கலந்து விட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். எப் உங்களுக்கு சில்லுன்னு வேணால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குடிங்க. நாங்கள் வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டேன். இப்போ வந்து நான் பெருநாள் தொழுகை கீழே கிளம்பியாச்சு. என் பிள்ளைய வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு பள்ளிவாசலுக்கு போயிட்டுருக்கேன். மோஸ்ட்லி வந்து பள்ளிவாசலில் தான் இங்கே தொழுக வைக்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு பெண்கள்லாம் சேர்ந்து தான் தொழுவாங்க. இப்போ தொழுதுட்டு பார்ப்போம்.
الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله وبحمده بكرة وأصيلا.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக பெருநாள் தொழுகை தொழுதாச்சு. தொழுதுட்டதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு இப்போ பார்ப்போம். வீட்டுக்கு வந்தோடனே என் பொ பொண்ணு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதுதான் என்னோடய பொண்ணோட ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் என்ன வேலை, சாப்பிட்ற வேலை தானே நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படி சொல்லிட்டு இடியப்பமும் சிக்கன் குழம்பும் நான் வந்து வச்சு சாப்பிட்டுட்ருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்ப்போம். நான் இன்றைக்கி வந்து பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வீட்லேயே வந்துட்டு நான் பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்துட்டு பிரியாணி மசாலா இல்லைன்னா. அதுக்கப்புறம் வந்து டவுன் பாண்டா இலை சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் வந்துட்டு நான் இஞ்சி பூண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் வந்து வதக்க போகும்போது அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும் பிரியாணிக்கு. சூப்பராக இருக்கும் சாப்பிட போகும்போதும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த இஞ்சி பூண்டு கலரே மாறிடுச்சு. இதோட வந்துட்டு நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து ஒன் கேஜி தான் நான் செய்ய போகிறேன் பிரியாணி. அதனால வந்துட்டு நான் வந்து ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிட்டேன். பழுத்த பச்சை மிளகான்ட்டு சொல்லுவாங்க, அது ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து நான் கால் ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ரொம்ப காரம் வேணாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தயிர் வந்து நல்லா அடிச்சுட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நான் சேர்த்துக்கிறேன்.
அதையும் வந்து நல்லா கலந்து கொடுத்து இன்றைக்கி வந்து நான் மட்டன் தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலு விசில் வந்துட்டு நான் அடித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப வந்து விசில் அடித்தா வந்துட்டு கறி வந்து தனித்தனியாக ஆயிரும், எலும்பு தனியாக போயிடும். அதனால் நாலு விசில் மட்டும் நான் அடித்து எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் வந்துட்டு நல்லா வந்துட்டு கலந்து கொடுத்துட்டு அதோட வந்து கறி வந்துட்டு அந்த மசாலா வந்து நல்லா பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சோன்னே வந்துட்டு நான் ஒரு கை வந்துட்டு புதினா, ஒரு கை மல்லி இலை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒம்பது கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒம்பது கிளாஸ் தண்ணியில் வந்து ரெண்டு வந் ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு மசாலா வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி மாதிரி வந்துடும். அதனால் வந்துட்டு நம்ம ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கை வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமன் வந்து புழிஞ்சு அதோட சாறை நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வந்துட்டு கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதி வர டைமில் வந்துட்டு நம்ம இப்போ வந்து அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி ரைஸு நான் ஒரு தண்ணியில் தான் அரிசியை கழுவுனேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கை வந்துட்டு நான் முந்திரி சேர்த்துக்கிட்டேன், டேஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நான் நூறு நெய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டு கரண்டியை போட்டு மிக்ஸ் பண்ண வேணாம். இப்போ வந்து நம்மளுக்கு தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து நான் அது மேலேயே வந்து வாழை இலையை போட்டுக்கிறேன். வாழை இலை போட்டதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே மூடி வைக்க மூடி வைக்க போகிறேன். நான் ஓரத்தில் வந்துட்டு தவா சூட் பண்ணி வச்சுருந்தேன். இதை வந்து தூக்கி அப்படியே வந்துட்டு வச்சிட்றேன். நான் வந்து இருபது நிமிஷம் வந்துட்டு தம்மில் போட்டேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க அப்படியே. ஓகே, இப்போ வந்து இருபது நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதோட வாசனையே வந்து செம்மையாக இருந்துச்சு. இப்போ வாழையில எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பாருங்க பார்த்தீங்களா எப்படி ஒரு குச்சி குச்சியாக நிற்கிது. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிற வீடியோவில். இந்த மாதிரி குச்சி குச்சியாக வந்ததுனா மட்டும்தான் வந்துட்டு நம்மளுக்கு பிரியாணி வந்து சரியான பக்குவமாக வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். நான் கலக்கும் போதே உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு சோறு வந்து ஒவ்வொரு சோறோட ஒட்டாமல் இருக்குது. இதுதான் நம்மளுக்கு வந்து சரியான பக்குவம். பிரியாணின்னு சொன்னால் வந்து ஒவ்வொன்றும் ஒட்டக்கூடாது ஒவ்வொரு சோறில், அந்த மாதிரி இருக்கணும். ஆனால் ஆனால் சாப்பிட போகும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் யார் யார் வந்து ட்ரை பண்ணீங்கன்ட்டு.
இது வந்து பிகினர் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து ரைத்தா, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, இதெல்லாம் தான் எங்கள் வீட்டில் செஞ்சுருந்தேன். இதுக்கப்புறம் என்ன வெயிட் பண்ணுறது, இனி சாப்பிட வேண்டியது தான். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். நான் சொன்ன மாதிரி டைம் மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு ஃபைனல் டச்சாக வந்துட்டு பாயாசத்தை குடிக்கணும். பாயாசத்தை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் இன்னும் வந்து தொழுகை போயிட்டு வந்ததுலேருந்து நான் எங்கேயுமே போகலை, மாமி வீட்டுக்கு போகலை. மாமி வந்து தொழுகை போகும்போதே பார்த்துட்டேன், அங்கேயே பார்த்துட்டு வந்ததுனால வந்துட்டு போகலை. சரி ஓகே வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு ரெடியாகி வெளியே கிளம்பியாச்சு. இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு தான் போயிட்டுருக்கோம். பெருநானா வந்துட்டு கடற்கரைக்கு போயே ஆகணும். நான் கல்யாணமாகி வந்ததுலேருந்து வந்துட்டு பெருநா கடற்கரைக்கு போயிட்டுருக்கோம். சரி ஓகே க கடற்கரையை வந்து ரீச் பண்ணியாச்சு. இந்த கடற்கரை வந்துட்டு எங்கள் வீட்டுக்கும் கடற்கரைக்கும் வந்துட்டு ஒரு கால் மணி நேரம் தான், வந்துடலாம். அதுக்கப்புறம் சுற்றி வந்து கடை போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சுற்றி பார்த்துட்டு ஜென்ஸ் ஒரு பக்கம் இருப்பாங்க, லேடிஸ் ஒரு பக்கம் இருப்பாங்க. அப்புறம் வந்து ஃபேமிலியாகவும் உட்காந்துருப்பாங்க. அப்படியே கடலை பார்த்துட்டு அப்படியே கடலை வீடியோ எடுத்துட்டு சுற்றி வந்துட்டு உட்காந்துருந்தாங்க அவங்க ஃபேமிலி ஃபேமிலியாக. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மொஜிட்டோ வாங்கி குடித்தாச்சு. நான் வேறு எதுவும் வாங்கலை, ஏன்னா அப்போ தானே பாயசம் குடிச்சிட்டு வந்தோம், அதனால் மொஜிட்டோ மட்டும் வாங்கி குடித்தாச்சு. இதுதான் என்னோடய பையனோட ட்ரெஸ்ஸு. சரியாக காமிக்க முடியல என்னால். இருட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கடற்கரை பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அங்கங்கே வந்துட்டு வெளிச்சம் வந்து இருந்துச்சு, அங்கங்கே கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வா திரும்பி வந்தாச்சு. எல்லா திங்ஸும் வாங்கிட்டு பிள்ளைங்களுக்கு வரும்போது வந்து வான வேடிக்கை விட்டுட்டு இருந்தாங்க. போகிற வழியில் வந்து எல்லா பக்கமும் வந்து லைட்டு கட்டி வச்சுருந்தாங்க, எல்லா மக்களும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே நல்லா இருந்துச்சு வெளிச்சமாக. எப்போதுமே வருஷம் வருஷம் அப்படி தான் வச்சுருப்பாங்க. இந்த வருஷம் அதே மாதிரி தான் வச்சுருக்காங்க. இப்போ வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. மாமி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். அது வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பொம்மை வச்சு என் பொண்ணு விளையாண்டுட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அவங்க விளையாட போகும்போது. பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் அவங்களுக்கு தெரியாமல். இதை கடற்கரையில் வாங்கியிருந்தா பொம்மையும் டாக்டர் செட்டப்பும். இதை வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு இருந்தேன். அவங்க அவங்க டேடி வாங்கி கொடுத்துட்டாங்க. ரொம்ப வந்து அழுதானால வாங்கி கொடுத்து விளையாண்டுட்ருக்கா வீட்டில்.
பேபிக்கு வந்துட்டு பல்லு வலியாம், அவன் மாஸ்க் வச்சுட்டு ஊசி போடணுமா, ஊசி போட்டுட்டாங்களாமா. சரி ஓகே, அவங்க ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இதோட என்னோடய வீடியோவை முடிச்சுக்கிறேன். எங்கள் வீட்டு பெருநாள் இப்படி தான் போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி பெருநாள் போச்சுன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.